வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி ரெண்டாவது மாதம், சரிங்களா? எஸ்எஸ் கம்பெனியுடைய ஐநூற்றி நானூற்றி ஐம்பத்தி மூணாவது குழுக்கள். இதில் ப்ரூஃபோட காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம ஆல் போர்டு ரெண்டு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா? நம்ம கொடுத்ததில் பாருங்கள் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடித்த ரிசல்ட் என்னங்க, ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. என்ன கொடுத்துருக்கோம்? இங்கே ஜீரோ வந்துருந்துச்சுன்னா ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. நம்ம கொடுத்தது என்ன கொடுத்துருக்கோம்? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஜீரோவும் கொடுத்துருக்கோம், பட் ஜீரோ பி போர்டில் கொடுத்துட்டோம். ஆனால் நம்ம கொடுத்த நம்பரில் என்ன வந்துச்சு? பி போர்டு சூப்பராக ஒன்பதாம் நம்பர், சி போர்டு சூப்பராக ரெண்டாம் நம்பர். இதுதான் வரும். ஏன்னா இங்கே ரெண்டு இடத்துலையுமே நமக்கு கிடைச்ச நம்பர் என்ன, நம்ம நேற்று என்ன சொன்னோம்? கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. இப்படி தாங்க ஒரு ஒன்று ஒன்று ஏறி ஒன்று இறங்கி தான் வரும் அப்படின்னு நான் தெளிவாக சொன்னேன். அதாவது இப்போ டபுள் ஆறு வருது அப்படின்னா ஒன்றில் பெருசு ஒன்றில் சிறுசு இப்படி தான் கொடுப்பாங்க. எப்பயுமே இப்படி தான் கொடுப்பாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், எப்பயுமே இப்படி ஒன்று பெருசு ஒன்று சிறுசு தான் கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு மாற்றி கொடுப்பாங்க. ஒவ்வொரு சமயம் வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கே ரெண்டாக கொடுத்து இங்கே ஒன்பதாக கொடுப்பாங்க, இருபத்தி ஒன்பதுன்னு கொடுப்பாங்க. ஆறாம் நம்பர் வந்தால் இந்த விதி மாறவே மாறாது எப்பயுமே. ஆறாம் நம்பர் மட்டும் கிடையாது. இப்போ ஒரு சில நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பராக வருது. அதாவது இப்போ இந்த இடத்துல வேறு நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல ஏழாம் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க, டபுள் ஏழு வருதுன்னா இதுக்கு எப்படிங்க கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்கள், இதுக்கு என்ன தெரியுமா கொடுத்துருப்பாங்க? ஒன்றாம் நம்பர் கொடுத்துருப்பாங்க, நாலு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் கொடுப்பாங்க. டபுள் ஏழுன்னு வந்துருச்சு அப்படின்னா இப்படி கொடுப்பாங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய நம்பர், அப்போ சின்ன நம்பர் கொடுப்பாங்க, சரிங்களா? ஒன்றுக்கு பெருசு ஒன்றுக்கு சிறுசு அப்படி கொடுப்பாங்க. இது வந்து எப்பயுமே காமனாக வரக்கூடிய அதை பேஸாக வச்சு தான் நம்ம என்ன சொல்லணும், இங்கே டபுள் ஆறு எட்நூற்றி அறுபத்தி ஆறுக்கு நமக்கு என்னங்க மேட்ச் ஆகணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டோம். ஒன்பது மேட்ச் ஆகணும். ஏன்னா பி போர்டு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும். ரெண்டாம் நம்பர் தான் ஆல்ரெடி வந்துருச்சுல, ஆனால் வந்தாலும் நம்ம என்ன சொன்னோம், ஆறுக்கு ரெண்டு தான் ஸ்ட்ராங்கான நம்பர். ஒன்பதுக்கு ஆறுக்கு ஒன்பது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகோ அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, இது மாதிரியான ஆட்டங்கள் தான் ரொம்ப பேசிக்காக ஆடுவாங்க. அதுதான் நான் திரும்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் அதனால தான் சி போர்டில் ரெண்டாம் நம்பரை கொடுத்து பி போர்டில் ஒன்பதாம் நம்பரை கொடுத்தோம். பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம். ஆனால் மொத்தத்தில் நம்ம கொடுத்ததில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு நம்ம கொடுத்துருக்கோம், ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுன்னு ஆட்டத்தில் வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம், சரிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் மிஸ் ஆனால் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் வராது. மற்றபடி பெண்டிங் நம்பரு கரெக்டாக ஆடிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு ஈஸியாக டக்கு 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 டக்குன்னு வின்னிங் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் தேதி பம்பர் இருக்குது, பார்ப்போம். பம்பர் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர், இது எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பம்பருடைய கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றாவது குழுக்கள். இதில் இன்றைக்கி என்னங்க வரும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, ஒருவேளை பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடலாமா, பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்கும். பம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் அப்படி வர ஓரளவுக்கு நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் எடுத்தாலும் மற்றபடி ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் இதுலேருந்துலாம் எதுவுமே மேட்ச் ஆகாது. பட் இருந்தாலும் நம்ம அதையும் நம்ம கொடுக்க வேண்டிய கடமையாக இருக்குது. அதனால கண்டிப்பாக கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். ஏன்னா அது வந்து நமக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆடுவாங்க. முழுக்க முழுக்க போன மாதம் என்ன ஆடுனாங்களோ அதுக்கு முதல் மாதம், அதாவது போன பம்பரில் என்ன ஆடுனாங்க, அதுக்கு பம் முதல் பம்பரில் என்ன ஆடுனாங்களோ அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வருவோம். அதுதான் எப்பயுமே கரெக்டாக மேட்ச் ஆகும். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரெகுலராக வர ட்ரா மாதிரி அது வரவே வராது. வித்தியாசமாக வரும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரும். டபுள்ஸ் நிறையா வரும், மேக்ஸிமம் டபுள்ஸ் தான் வரும். அதுதான் நம்ம திரும்ப தெளிவாக இப்போ சொல்கிறேன். ஏன்னா டபுள்ஸ் இல்லாமல் வந்து அதுவும் இன்றைக்கி எதுவும் இருபத்தஞ்சு கோடிங்கிறதுனால டபுள்ஸ் கட்டாயமாக வரும். சரிங்களா? அந்த வகையில் நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்ன நம்பரெல்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஏன்னா நம்ம வந்து இப்போ சாதாரண ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நம்பரில் கணிக்கிறோம். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி தான் கணிக்கிறேன், கொஞ்சம் பொறுப்போடு கணிக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க அது ரிப்பீட்டு. நம்ம எப்பயுமே வந்து பம்பரை பம்பரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பரே திரும்ப வைப்பாங்க. அதுதான் உண்மையான ரீசன். என்னென்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி மூணு வச்சாங்களா எழுபத்தி மூணு வைப்பாங்க, எண்பத்தி மூணு வைப்பாங்க, இப்படி மாறி மாறி தான் வரும். சரிங்களா? அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து மெயினாக பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் பார்த்தாலும், ஏன்னா ஒன்றாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா ட்ரா நம்பர் அதாக தான் இருக்குது உங்களுக்கு நூற்றி ஒன்றுன்னு. சரிங்களா? அதில் வந்து ஒன்றாம் நம்பர் நமக்கு எத்தனை நாளாக இருக்குது பெண்டிங்கில்? பதினெட்டு, அதே மாதிரி பதினேழு, இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கணக்கில், ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் தான் நமக்கு மருந்து மாதிரி டக்கு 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 டக்குன்னு உனக்கு டக்கு டக்குன்னு தொட்டுக்கலாம். அங்கேருந்து வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா? பதினஞ்சு நாளாக ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் இருக்குது, சி போர்டில் கிடையாது, பி போர்டில் இருக்குது. சி போர்டில் தான் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ரெண்டாம் நம்பர். அதனால் சி போர்டில் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகப்படியாக பெண்டிங் நம்பர் பத்தொம்பது இருபதுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி இருபது நாள் வச்சுங்க, இருபது மூணாம் நம்பர். அதே மாதிரி இங்கேயும் இருபது இருபத்தி ஒன்று மூணாம் நம்பர். இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் கொடுக்குறேன். அதிகமான பெண்டிங் இருக்கிறது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங். சரிங்களா? அது மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி ஆறாம் நம்பர் நமக்கு நேற்று வந்துருச்சு இல்லையா? நேற்று எட்நூற்றி அறுபத்தாறுன்னு வந்துருச்சு இல்லை, அதில் வந்துருச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இல்லை. ஏ போர்டு ஆறு, பி போர்டு ரெண்டு, சி போர்டு மூணு தான். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து சி போர்டில் மட்டும் ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? எனக்கு சி போர்டில் காமிக்கல, பார்க்கலாம், வேறு மாதிரி தான் காமிச்சிருக்கு. அது மாதிரி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதுலேயே வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து இன்னொரு ப்ளஸ்ஸான ஒரு நம்பர்னு ஒரு நம்பர் இருக்குது, அது என்னன்னு பார்த்தலாம் அதையும். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது நம்பர் ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று நம்ம சொல்லிட்டோம் பதினேழு நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் வரும்னு வந்துருச்சு. பத்தொம்பது பதினேழு நாளாக இருந்துச்சு, நேற்று வந்து பதினேழு நாளாக இருந்தது, பதினெட்டு நாளாக ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்துருச்சு நமக்கு சொல்லிட்டோம். இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் சி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எது? ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி நாளைக்கு கொண்டு வரோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நாங்கள் வரணும். எனக்குன்னா ஏ போர்டு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா திடீர்னு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறீங்க ஏ போர்டில் அப்படின்னா எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா?
திரும்ப நமக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒன்பதாம் நம்பர் வச்சு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான பேசிக்கான நாலேஜ் நாளைக்கு இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. நேற்று கொடுத்த அதே ஒன்றாம் நம்பர் திரும்ப ஏ போர்ட்லேயே கொடுக்குறோம். சரிங்களா? ஏன் ஒன்றாம் நம்பர் திரும்ப கொடுக்குறோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே வந்து நூ ட்ரா நம்பரே வந்து நூற்றி ஒன்று தான். சரிங்களா? இப்போ நூற்றி ஒன்றுங்கும்போது திரும்ப ஒன்றாம் நம்பர் வரும். ஏன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் வந்துடும், டக்குன்னு வந்துடும், வராமலாம் போகாது. நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு வந்திருக்கு இந்த மாதத்துலேயே, இந்த மாதத்துலேயே ஜீரோவுக்கு ஒன்றுன்னு வந்திருக்கு. சரிங்களா? இப்போ வந்து தொடர்ந்து நமக்கு எத்தனை நாள், நாலு ட்ரா தான் வந்திருக்கு. இந்த நாலு ட்ராவிலே ஜீரோவுக்கு ஒன்றுன்னு வந்துருச்சு. நீங்கள் கவனமாக பார்த்தா தெரியும். சரிங்களா? அப்போ நமக்கு இந்த மாதம் ஜீரோவுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். அதே மாதிரி ஜீரோ வருது, ஜீரோவுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால தான் ஒன்றாம் நம்பரை திரும்ப ஜீரோவுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது போக ப்ளஸ் இன்றைக்கி இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும்னு எப்போ மேட்ச் ஆகுறது? ஏன்னா இதில் வந்து பெண்டிங் நம்பரும் கூட இருக்குது, அது மூணு போர்டு பெண்டிங் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து ட்ரா நம்பரும் அதே தான் இருக்குது உங்களுக்கு ஒன்று ஜீரோ ஒன்றுன்னு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஒன்றாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ கன்ஃபார்ம் வந்து பி போர்டில் வரணும் மறுபடியும். ஏன்னா திரும்ப மறுபடியும் பி போர்டில் கொடுத்து, நேற்றும் பி போர்டில் தான் கொடுத்தேன் வரல, நேற்று ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் தான் கொடுத்தேன், ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தேன் வரல. அதுக்கு பதிலாக என்ன வச்சு ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் கொடுத்த இடத்துல ஜீரோ, ஜீரோ கொடுத்த இடத்துல மாற்றி மாறி வந்துச்சா இல்லையா? ஜீரோவுக்கு நம்ம எடுத்த ஒன்றாம் நம்பருக்கு வந்துருச்சு, அவ்வளோதான். ஆனால் வந்துச்சு, நம்ம எதிர்பார்த்த நம்பர் வந்துச்சு, வராமலாம் போகல இல்லையா? நம்ம எப்படி கொடுத்தாலும் நம்ம ஜீரோவும் நேற்று கணக்கில் இருந்துச்சு. நம்ம இடத்துல போர்டு வைஸாக மாறி இருந்தாலும் நம்ம கணக்கு வந்துச்சா இல்லையா? அதுதான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப போர்டு வைஸாக இருந்தாலும் கணக்கு வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு இந்த தொண்ணூற்றி ரெண்டுங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருந்தது, அதுதான் சொல்கிறேன். அதே மாதிரி பி போர்டில் நம்ம அப்படி எட்டாம் நம்பருக்கான சார்ட்ஸுங்க சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிறது இந்த மாதத்தில் வந்துக்கிட்டு இருக்கா, வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதத்தில் நமக்கு அந்த மாதிரி ஒன்பதுக்கு எட்டுங்கிற நம்பர் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கு வருதான்றதையும் பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இப்போ நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா ஆறாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து விழுந்துட்டா நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு நம்பர் பெருசு ஒரு நம்பர் சிறுசு, இதை தான் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அதான் வந்துச்சு. அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு வந்து நம்ம நாளைக்கு வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. திரும்பி நாங்கள் ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கோம். ஆமாம், இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பரே சேர்த்து கொடுத்துருக்கோம். ஒன்பது நாலுங்கிறது தொள்ளாயிரத்தி நாலுங்கிற நம்பர் எக்ஸாக்டாக வருது பாருங்கள். அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அப்போ ஒன்பது ஜீரோ நாலுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம், ஜீரோ மூணுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம் இல்லையா? அப்போ வந்து நமக்கு பத்துங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம், தொண்ணூறுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம், ஒன்பது எட்டுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து மூணு மூணு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு சாம்பிளுக்கு வைக்கிறதா வச்சுக்கலாம். எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, அதனால் கொடுக்குறேன். ஏன்னா பி போர்டில் நமக்கு இன்னும் வரல, அங்கே தான் நிற்கிது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. சரிங்க, இதில் என்னங்க நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குது, நாலாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒன்றாம் நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே ஒன்பது நம்பர் மிஸ் பண்ணாமல் வைக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நம்பரை மறுபடியும் நம்ம ப்ளஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு வின்னிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு பம்பரை தான் பார்க்கலாம். முழுசாக ரிப்பீட்டட் நம்பர் பேஸாக வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.